30 வருடங்கள் கழித்து லாட்டரி வென்ற கனடிய ஆசிரியர். கனடாவின் வெலண்ட் நகரைச் சேர்ந்த ஆசிரியை ஒருவருக்கு லாட்டோ 649 குலுக்கலில் $1 மில்லியன் பரிசு கிடைத்துள்ளது. 30 வருடங்களாக தொடர்ந்து லொத்தர் விளையாடி வரும் ஜெனிஃபர் கோஹோ தனது மகனுடன் வெளியில் சென்றிருந்த போது ஒரு லாட்டோ 649 சீட்டை வாங்கியுள்ளார். ஆகஸ்ட் 16 அன்று இடம்பெற்ற குலுக்கலில் ஆன்கோர் இலக்கங்களை சரியாக பொருத்தி $1 மில்லியன் பரிசை வென்ற அவர் செய்தியை கேட்டதும் அதிர்ச்சியில் கத்தியதாக நினைவு கூர்ந்தார். இந்த வெற்றியை சாம்பெயினுடன் தனது சகோதரியுடன் கொண்டாடிய ஜெனிஃபர் கோஹோ பரிசு பணத்தை முதலீடுகளுக்கும் குடும்ப சுற்றுலாவுக்கும் பயன்படுத்துவதாக தெரிவித்துள்ளார். எல்லாவற்றையும் விட முக்கியமாக இந்த வெற்றியின் மூலம் தனது வீட்டு மார்ட்கேஜ் கடனை முழுவதுமாக செலுத்தி முடிக்கவிருப்பது தனக்கு நிதி பாதுகாப்பையும் நிம்மதியையும் அளிப்பதாக அவர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். வெற்றியீட்டிய இந்த சீட்டு வெல்லண்டின் கேஸ் கார்னர் வராய்ட்டி என்ற கடையில் வாங்கப்பட்டுள்ளது.
Tamilar.ca கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.